நம்ம ப்ரோமோ பார்த்துருப்போம். ஸ்ருதிகா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரேக் அவுட் ஆகி அழுகுறாங்க. அதுவும் இல்லாமல் ஷும்மு பார்த்தீங்கன்னா கத்துறாங்க, கதறிக்கிட்டு இருக்காங்க. உள்ள என்ன அப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து ஸ்ருதிகா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இதுக்கு மிகப்பெரிய காரணம்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழு காரணம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கரணை தான் நம்ம சொல்லணும். ஒன்றும் இல்லைங்க, சின்ன விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா சுருதிகாவையும் கதற விட்டாங்க, சும்மையும் கதற விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். சுருதிகா பார்த்தீங்கன்னா சும் மேலே எவ்வளோ பாசமாக இருக்காங்க, எவ்வளோ நட்பாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அதனால ரெண்டு பேரும் அவ்வளோ நட்பாக இருக்காங்க. அதனால நாமினேட் பண்ணது கூட பார்த்தீங்கன்னா சுருதிகா வந்து நம்ம சும்காக போயிருப்பாங்க, நான் என்ன இது பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி போயிருப்பாங்க. அந்தளவு பார்த்தீங்கன்னா தியாகம் வந்து சும்காக பண்ணுவாங்க. ரெண்டு பேருக்கும் அடிக்கடி சண்டைகள் வரும். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கிளியர் ஆயிடுவாங்க. ரெண்டு பேர் மைண்ட் செட்டும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். இல்லை இவங்க மேலே எந்த தப்புமே கிடையாது. அதாவது நைட் டின்னருக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரண் அவர்கள் முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ணிட்டு நைட்டு வந்து காலையில் சோறு, மதிய சோறு இருக்குது, இதில் வந்து நம்ம தாலை ஊற்றி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெஷர்மெண்ட் கரெக்டாக பார்க்காம பார்த்தீங்கன்னா தலைவன் அதிகமாக ஊற்றி விட்டு பண்ணி விட்டுறாப்புல. அதுவுமே கடைசியில் சரியாக போயிடுச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இது யாராருக்கு இவ்வளோ ஏன்ப்பா போடுற அப்படின்னு சொல்லிட்டு ஷில்பா இவங்கெல்லாம் வந்து கேட்கும் போது சொல்கிறாரு, இல்லை நான் வந்து எனக்கு ஷும் அப்புறமேட்டு இவங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் நான் பண்ணிட்டு இருக்கேன், சாரா எல்லாத்துக்கும் சேர்த்து தான் பண்ணிட்டு இருக்கேன், அதனால தான் இவ்வளோ போட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அவங்களுக்கு ஷும் சொல்கிறாங்க, எனக்கு தான் உடம்பு சரியில்லை, எதுக்கு இது பண்ணுறீங்க, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அசிடிட்டி ப்ராப்ளம் ஏதோ இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ரெகுலராக சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த கான்வர்சேஷன் பார்த்தீங்கன்னா அது அப்படியே பெருசாக பில்டப் ஆகுது. அதை வந்து சிம் உள்ளே வராங்க, சுருதிகாவும் உள்ளே வராங்க. அவங்களுக்கு தான் எதுக்கு வந்து சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கொண்டு போயிடுறாங்க. அது வந்து அவரே முடிச்சிருப்பார், இவர் தேவையில்லாமல் வந்து இவங்களுக்காக தான் நான் பண்ணுறேன், அவங்க பிடிக்கலாட்டியும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இந்த கான்வர்சேஷனே பார்த்தீங்கன்னா வேற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா சாராவாக இருக்கட்டும், விவியான், இவங்க எல்லாருமே சொல்கிறாங்க நீ எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவர்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்காங்க. நடுவில் தேவையில்லாமல் பார்த்தீங்கன்னா சுருதிகா உள்ள போந்து அவங்களுக்கு தான் முடியல, எதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை கிரியேட் ஆகி இவங்க சுருதிகாவை வழக்கம் போல எல்லாம் சுருதிகா பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப ஆரம்பிச்சுட்டாங்க. நீ எப்போ பார்த்தாலும் இப்படி தான், ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா மூக்க நுழைச்சி இந்த மாதிரி பெரிய பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி திருப்பி விட்டாங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஷும் டைம் போய் பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் ஆகி இவங்க அழுது வந்து கதறாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா இவங்க திட்டுறது எல்லாம் பார்க்கும்போது என்னால தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்களுமே பிரேக் அவுட் ஆகி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அழுகுறாங்க. வீட்டுக்குள்ளே ஏதோ பார்த்தீங்கன்னா பேய் டாஸ்க் வேற நடக்க போகுது அப்படின்ற மாதிரி உள்ள ஒரு வதந்திகள்லாம் போயிட்டு இருக்கு. அது எந்த அளவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அந்த ப்ரோமோ பார்க்கும்போது நம்மளுக்கே பயங்கரமாக இருக்குது. அதுக்கான ஃபுல் விஷயம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வரும். ஏன்னா இது வரைக்கும் தான் வந்து இந்த சாப்பாட்டு பிரச்சனை வரைக்கும் தான் இன்றைக்கி காமிச்சிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இன்றைக்கி என்ன நடக்க போகுது, சுருதிகா வந்து ஏன் வந்து இவ்வளோ கதறி அழுகுறாங்க, ஷும்மு ஏன் இவ்வளோ கத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கான எபிசோடில் தான் பார்த்தீங்கன்னா காட்ட போகிறாங்களா. ப்ரோமோ பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இன்றைக்கான எபிசோட் வந்து சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் பிக் பாஸ் சீசன் 18 பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த கண்டஸ்டன்ட் ரொம்ப பிடிக்குமோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.